அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துக்கு அருகில் உள்ள ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலின், இவர் பாமக வடக்கு மாவட்ட செயலாளரும் வன்னியர் சங்க மாநில துணை பொதுச் செயலாளருமான மா க ஸ்டாலின் இருந்து வருகிறார். அவரை நேற்று காலை பேரூராட்சி அலுவலகத்தில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்த போது ஒரு சொகுசு காரில் ஒரு கும்பல் பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு அருவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் கடுமையாக தாக்குதல் நடத்தியுள்ளனர் பேரூராட்சி அலுவலகத்துக்குள்ளேயே. இந்த சம்பவத்தால் அங்கு இருந்த இளையராஜா, அருண் என்பவர்கள் படுகாயமடைந்தனர். அந்த மர்ம கும்பல் தாக்குதல் நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பி சென்று விட்டது. இருவர் படுகாயமடைந்த நிலையில் பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலின் எந்தவித காயங்களுமின்றி உயிர் தப்பினார். உடனடியாக மா க ஸ்டாலின் அவர்களின் ஆதரவாளர்கள் அவரை பத்திரமாக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் அறிந்து உடனடியாக காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆடுதுறை பகுதியில் மா க ஸ்டாலின் அவர்களின் ஆதரவாளர்கள் அங்கு குவிந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தப்பிச் சென்ற மர்ம கும்பலை கைது செய்ய வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து டயர்களை கொளுத்தியும் போராட்டம் நடத்தினார்கள். போராட்டம் நடத்தியவர்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இதனால் அங்கு பதட்டமான சூழல் நிலவி வந்தது. ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலின் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய், கைது செய் என கோஷம் எழுப்பினார்கள். ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் பாமக மாவட்ட தலைவராக இருக்கும் மா க ஸ்டாலின் அவர்களை பேரூராட்சி அலுவலகத்துக்குள்ளேயே குண்டு வீசி கொலை செய்ய முயன்ற சம்பவம் தமிழ்நாட்டையே அதிர வைத்துள்ளது. பாமகவை சேர்ந்த மா க ஸ்டாலின் ஐயா ராமதாஸ் அணியில் முக்கிய தலைவராக இருந்து வருகிறார். காரில் வந்த ஒரு கும்பல் திபுதிபுவனை இறங்கி அருவாள் கத்தியுடன் பேரூராட்சி அலுவலகத்துள் புகுந்து அடுத்தடுத்து 3 வெடிகுண்டுகளை அந்த கும்பல் வீசியது. பயங்கர சத்தத்துடன் 2 குண்டுகள் வெடிக்க ஒரு குண்டு வெடிக்கவில்லை. குண்டு வெடிச்சதும் அலுவலகத்துக்குள்ள இருந்தவங்க பதற்றமாகி சிதறி ஓடினார்கள். ஏதோ அசம்பாவிதம் நடப்பதை உணர்ந்த மா க ஸ்டாலினின் ஆதரவாளர்கள் பேரூராட்சி தலைவரை அங்கிருந்த கழிவறைக்கு போக சொல்லி பூட்டினார்கள். உள்ளே வந்த கும்பல் ஸ்டாலின் ஆதரவாளர்கள் தடுக்க முயன்றனர். இதில் அருண், இளையராஜா என்கிற 2 பேர் பலத்த காயமடைந்தார்கள்.
ஸ்டாலின் அவர்கள் கையில் சிக்கவில்லை. ஆத்திரத்தில் கதவு, ஜன்னல், கண்ணாடிகளை அடித்து நொறுக்கியது அந்த கும்பல். சுற்றிலும் வீடுகள் இருப்பதால் மக்கள் சூழ்ந்து வந்து விடுவார்கள் என்கிற அச்சத்தில் சட்டென ஓடி காரில் தப்பியது அந்த கும்பல். கொடூர தாக்குதலில் படுகாயமடைந்த 2 பேரும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலின் ஆதரவாளர்கள் பெரிய அளவில் போராட்டம் நடத்தினர். குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்வோம் என போலீசார் உத்தரவாதம் கொடுத்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. அந்த கும்பல் காரில் வந்து குண்டு வீசுவது, காரில் தப்பிச் செல்வது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. பாமக பேரூராட்சி தலைவரை கொல்ல வந்தது யார் என்கிற கேள்வி எழுந்துள்ளது. இப்போது நடந்த சம்பவத்துக்கும் 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கொலைகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என சந்தேகம் உள்ளது. மா க ஸ்டாலினுக்கு மா க ராஜா என்கிற தம்பி இருந்தார். சென்னை ஹைகோர்ட்ல வக்கீலா இருந்தார். முன்விரோதம் காரணமாக இவரை ஒரு கும்பல் கும்பகோணத்தில் வைத்து கொடூரமாக கொலை செய்தது. திருவிடைமருதூரை சேர்ந்த பிரபல ரவுடி லாலி மணிகண்டன் அவரது கூட்டாளிகளுக்கு அந்த சம்பவத்தில் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. அவரையும் அவரது ஆட்களையும் போலீசார் கைது செய்தனர். இந்த கொலைக்கு பழிக்கு பழிவாங்க மா க ஸ்டாலின் தரப்பு காத்திருந்தது. சில காலம் கழித்து லாலி மணிகண்டன் மற்றும் அவரது ஆட்களுக்கு ஜாமீன் கிடைத்தது. கோவையில் இருந்து காரில் ஊருக்கு திரும்பி கொண்டிருந்தார்கள். கோவையை தாண்டுவதற்குள் கார் பைக்கில் வந்த ஒரு கும்பல் லாலி மணிகண்டன் வந்த காரை சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டனர். காரை நிறுத்திவிட்டு தப்பிக்க முயன்றனர். கையில் சிக்கியவர்களை கொடூரமாக வெட்டி சாய்த்தது அந்த கும்பல். இதில் லாலி மணிகண்டன் ஆட்கள் 3 பேர் சம்பவ இடத்திலேயே வெட்டி கொல்லப்பட்டனர். லாலி மணிகண்டன் தப்பி சென்று விட்டார். அந்த சம்பவத்தில் சிக்கலை. இந்த சம்பவத்தில் மா க ஸ்டாலின் பெயர் வலுவாக அடிபட்டது. பின்னணியில் இவர் இருக்கலாம் என்று சொன்னார்கள். இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்ட பாமகவை சேர்ந்த வெங்கட்ராமன் என்பவர் மா க ஸ்டாலினால் கட்சிக்கு கெட்ட பெயர்னு புகார் அளித்தாரு பாமக தலைமையிட்ட. வெங்கட்ராமனுக்கு அன்புமணியின் ஆதரவும் இருந்தது. இதையடுத்து மா க ஸ்டாலின் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டார். வெங்கட்ராமன் செல்வாக்கு பெற ஆரம்பித்தார். அவருக்கும் கட்சியில் நல்ல பதவிகள் கிடைத்தது. அதே நேரத்தில் மதுவிலக்கு கேட்டும் கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவிக்க கோரியும் மா.க. ஸ்டாலின் தொடர் போராட்டங்களை நடத்த ஆரம்பித்தார். அவருக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் செல்வாக்கும் கிடைத்தது. இதை பயன்படுத்த நினைத்த பாமக தரப்பு மீண்டும் அவரை கட்சியில் சேர்த்து பதவி கொடுத்தது. வன்னியர் சங்க துணை பொதுச் செயலாளராகவும் ஆனார். தொடர்ந்து அசுர வளர்ச்சி அடைய ஆரம்பித்தார். இப்படி ஒரு சூழலில் தான் மா.க. ஸ்டாலினை கொலை செய்ய திட்டமிட்டதாக வெங்கட்ராமனை போலீசார் கைது செய்தனர். இன்னொரு வழக்கில் கைதாகி சேலம் சிறையில் இருக்கும் ரவுடி லாலி மணிகண்டனுக்கு பணம் கொடுத்து அவரது ஆட்களை வைத்து கொலை செய்ய திட்டமிட்டது தெரிய வந்தது. சிறையில் இருக்கும் ரவுடியிடம் வெங்கட்ராமன் பேசியதை உளவுத்துறை போலீசார் மோப்பம் பிடித்தனர். இது தொடர்பாக விசாரித்த போது லாலி மணிகண்டன் உண்மையை ஒப்புக்கொண்டார். இதற்கான ஆதாரங்களும் சிக்கின. இதனால் கொலை முயற்சி வழக்கில் வெங்கட்ராமன் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவங்களால் தான் மா.க. ஸ்டாலினுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. கடந்த எம்பி தேர்தலில் அவர் போட்டியிட்டார். அதன் பிறகு அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. சில ஆண்டுகளாக எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருந்து வந்த நிலையில் இப்போது மீண்டும் மா.க. ஸ்டாலினை கொலை செய்ய ஸ்கெட்ச் போட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரவுடி லாலி மணிகண்டன் இப்போது ஊர் பக்கம் வருவதே இல்லை. வெங்கட்ராமன் அன்புமணி அணியில் இருக்கிறார். இப்போது ஐயா ராமதாஸ் அணி சார்பில் மா.க. ஸ்டாலின் வகிக்கும் அதே வடக்கு மாவட்ட செயலாளர் பதவியை அன்புமணி தனது அணி சார்பில் வெங்கட்ராமனுக்கு கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே இருந்த பகை, லாலி மணிகண்டன் வெங்கட்ராமன் பகைதான் இப்போது நடந்த கொலை முயற்சியின் பின்னணியா என்கிற கோணத்திலும் போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். இதுவரை எந்த முடிவுக்கும் வரவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள் இந்த வழக்கை. பொதுவாக இந்த காரைக்கால் பகுதியை சேர்ந்த ரவுடிகள் வெடிகுண்டு வீசி சம்பவம் செய்வதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். அவர்கள் கூலிப்படையாக வந்து சம்பவம் செய்திருப்பார்களோ என்று சந்தேகம் உள்ளது. இது தொடர்பாகவும் சிலரை கைது செய்து போலீசார் விசாரணை செய்கிறார்கள். தஞ்சாவூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி அவர்கள் சம்பவ இடத்துக்கு நேரில் வந்து விசாரணை செய்திருக்கார். விரைவில் குற்றவாளிகளை கைது செய்து டெல்டா மாவட்டங்களில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதே அனைவருடைய எதிர்பார்ப்பாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். Delta 7 நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.